வாக்காளர்களுக்கு வணக்கம். கடந்த ரெண்டு வீடியோவாக நம்ம வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று தேர்தலையும் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு தேர்தலையும் கட்சிகள் வாங்கின வாக்கு சதவீதத்தை பார்த்தோம். இப்போ அந்த வாக்கு சதவீதத்தின் அடிப்படையில் அமைஞ்சிருக்கிற கூட்டணிகளை ஒவ்வொன்றா நான்கு முனை போட்டிங்கிறது கிட்டத்தட்ட முடிவாயிருச்சு. ஒன்று திமுக தலைமையிலான கூட்டணி, ரெண்டாவது அதிமுக தலைமையிலான கூட்டணி, அதிமுக தலைமையிலான என்டிஏ கூட்டணி, மூன்றாவதாக தவெக தனித்தோ அல்லது தவெக தலைமையிலான ஒரு கூட்டணி, நாம் தமிழர் தனித்து இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியிலும் நிற்கிறாங்க, அது ஒரு கூட்டணி. மொத்தம் நான்கு முனை போட்டி அப்படிங்கிறது உறுதியாகி போச்சு. இப்போ ஒவ்வொரு முனையாக பார்ப்போம். முதல்ல திமுக கூட்டணி, அவங்க வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் அவங்க இருந்த அணி அப்படியே நீடிக்குது. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் அவங்களுக்கு மக்கள் நீதி மய்யம் எக்ஸ்ட்ரா வந்து ஆட் ஆனாங்க. இப்போவும் அவங்க இருக்காங்க. அவங்க க திமுக கட்சியிலேருந்து ஆர் எஸ் பாரதி இவங்கெல்லாம் பேசும்போது இன்னும் சில கட்சிகள் இணையும் அப்படிலாம் சொன்னாங்க. இப்போ வந்து ஒரே ஒரு பாசிபிலிட்டி பார்த்தீங்கன்னா தேமுதிக தான் தெரியுது. புதிய தமிழகமும் கூட ஒரு வாய்ப்பு இருக்குது. ஆனால் தேமுதிக மட்டும்தான் அவங்க பிரைட்டர் சான்சஸ்ன்னு சொல்லலாம். அப்படி தேமுதிக இணைஞ்சிச்சுன்னா அவங்க ஏற்கனவே இருக்கிற வாக்கு வங்கியில் இன்னும் ஒரு இரண்டு அல்லது மூன்று சதவீதம் உயர்வதற்கான வாய்ப்பு இருக்குது. அதே சமயத்தில் ஆன்டி இன்கம்பன்சி எவ்வளோ ஒரு நல்ல அரசாங்கம் நடந்தாலும் சரி, ஆன்டி இன்கம்பன்சின்னு ஒன்று இருந்தே தீரும். அது ஒரு ஃபைவ் பர்சன்டேஜ் அந்த ஓட்டை குறைக்குதுன்னு வச்சுட்டா கூட அங்கே ஆப்போசிட்டில் அந்த அஞ்சு பர்சன்டேஜ் அவங்க சேர்த்து வாங்குறதுக்கு வாய்ப்பு இருக்கா? இதில் வந்து நம்ம மூணாவதாக பேச போகிற தவெக இங்கே ரொம்ப முக்கிய பங்கு வகிக்கும். அவங்க எவ்வளோ பிரிப்பாங்க, யார் பிரிக்க போகிறாங்க அப்படிங்கிறத பொறுத்து தான் இந்த நிதி அமையும். ஆனால் இப்போதைய பொசிஷனில் திமுக கம்ஃபர்டபுளாக இருக்குதுன்னே ஒரு ரெண்டு மாதத்துக்கு முன்னாடி ரொம்ப கம்ஃபர்டபுளான பொசிஷனில் இருந்தாங்க. இப்போ அதிமுக ஒரு அணி அமைச்சதுக்கப்புறம் ஒரு ஒரு நல்ல போட்டி தரக்கூடிய நிலைமைக்கு மாறி இருக்கிறதாவே சொல்லலாம். இருந்தாலும் திமுகவுக்குன்னு ஒரு அட்வான்டேஜ் இருக்குது. அவங்க வந்து ஆளுங்கட்சியாக இருக்காங்க, அரசு இயந்திரத்தை பயன்படுத்த போகிறாங்க. திமுக எப்படி எலெக்ஷனில் வேலை செய்யுங்கிறது நமக்கு எல்லாருக்குமே தெரியும். ஸோ சூழ்நிலையில் திமுக முன்னிலையில் இருக்குன்னே சொல்லலாம். அடுத்தபடியாக அதிமுக என்டிஏ கூட்டணி. இந்த கூட்டணி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் இதே கூட்டணி தான் இருந்துச்சு. ஆனால் இதில் தேமுதிகவும் அமமுகவும் தனியாக நின்னது. இப்போ அது ரெண்டுமே இதுக்குள்ள இந்த ரெண்டு கூட்டணியும் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் பிஜேபியாக த ஒரு கூட்டணி அமைச்சு நின்னாங்க, தே அதிமுக தேமுதிகன்னு ஒரு கூட்டணி அமைச்சு நின்னாங்க. இப்படி பிரிஞ்சிருந்த கூட்டணி இப்பொழுது எல்லாம் ஒன்றா சேர்ந்து ஒரே கூட்டணியாக மாறியிருக்காங்க. இதில் தேமுதிக ஒன்றும் உள்ளே வந்துருச்சுன்னா வந்து ரெண்டு வாட்டி இல்லாத அளவுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தொன்று எலெக்ஷனில் இல்லாத மாதிரி ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு எலெக்ஷனில் இல்லாத மாதிரியான ஒரு பலம் பெற்ற அணியாக இது மாறும். அப்படி மாறும்போது திமுகவுக்கு மிக கடினமான ஒரு போட்டியை கொடுக்க மிக அதிகப்படியான வாய்ப்பு இருக்குது. ஓட்டு சதவீதம் அப்படின்னு நம்ம எடுத்துக்கிட்டோமா கூட இந்த அணி வந்து திமுகவுக்கு நல்லா காம்படேட் பண்ற தான் இருக்குது. தேமுதிக இணைஞ்சா, தேமுதிக இணையாத பட்சத்தில் ஒன்றும் திமு தேமுதிக ஒன்றும் பெரிய கட்சியா அப்படின்னு நீங்க கேட்கலாம். தேமுதிக இணையலைனாலும் இப்போ இந்த இருக்கிற கூட்டணி வலுவாக தான் தெரியுது. இருந்தாலும் தேமுதிக இணையும் போது அந்த ஒரு ஒன்றுலேருந்து மூணு பர்சன்டேஜ் வரைக்கும் எவ்வளோ வேணாலும் அது உயரலாம். போன எலெக்ஷன்லேயே பார்த்தீங்கன்னா நாலு பர்சன்ட் மூன்றரை பர்சன்ட்டுக்குள்ளே தான் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று எலெக்ஷனில் திமுக கூட்டணிக்கும் அதிமுக கூட்டணிக்குமான வெற்றி வித்தியாசம் இருந்துச்சு. ஸோ இப்போ தேமுதிக வரும்போது இவங்க ஆன்டி இன்கம்பன்சி dmk மேலே அதிகமாகும் போது அது வந்து ஒரு நல்ல போட்டியை தரும். அதனால அதிமுக கூட்டணிக்கு தேமுதிக தேவை. அதே சமயம் தேமுதிக வந்து திமுக கூட்டணிக்கு போனாலும் அது திமுக கூட்டணிக்கு நல்ல அட்வான்டேஜா அமையும். அடுத்தபடியா தவெக கூட்டணி. தவெக கிட்ட இப்போது வரைக்கும் எந்த கூட்டணியும் இல்லை. அவர் வந்து தனது முதல் மாநாட்டிலேயே வந்து தங்களோடு சேருவதற்கு சேர்பவர்களுக்கு ஆட்சியிலும் பங்கு அதிகாரத்திலையும் பங்குன்னு சொன்னார். ஆனால் இது வரைக்கும் எந்த கூட்டணியும் அமையலை அப்படிங்கிறதுக்கு அவர் அவர் அமையலைங்கிறது அவருக்கு ஒரு மைனஸ். அதே சமயத்தில் அவர் வந்து ஒரு மிகப்பெரிய ஸ்டாராக இருந்துட்டு அரசியல் கட்சி ஆரம்பித்து வராரு. இளைஞர் பெரிய அளவில் இளைஞர்கள் வந்து அவர் பின்னாடி நிற்கிறாங்க. அதனால நமக்கு தெரியாது அது எந்த அளவுக்கு ஓட்டா மாறுமா மாறாதாங்கிறது இந்த எலெக்ஷன் முடிஞ்சதுக்கப்புறம் தான் நம்ம சொல்ல முடியும். ஸோ அவர் வந்து ஜெயிக்கலனாலும் யார் ஜெயிப்பாங்க தோப்பாங்கிறத முடிவு பண்ணக்கூடிய இடத்துல கட்டாயம் போவார். இப்போ இப்போவும் அவருக்கு கூட்டணி அமைக்க வாய்ப்பு இருக்கான்னா மிகப்பெரிய கூட்டணி அமைக்க ஒன்றும் வாய்ப்பு இல்லைன்னு தான் சொல்லணும். காங்கிரஸ் சப்போஸ் அவங்க வந்து திமுக கூட்டணியிலிருந்து வெளியே வந்து விஜய் கூட ஒரு கூட்டணி அமைத்தாலே ஒழிய தாவேக்காவானால ஒரு ஸ்ட்ராங்கான கூட்டணி அமைக்க முடியாது. அதே சமயம் இப்போ வந்து விஜய் அவர்கள் இந்த எலெக்ஷன்லேயே வெற்றி பெற்று ஆட்சி கட்டாயம் அமைக்கணுமா, அமைச்சே ஆகணுமா, இல்லைன்னா அவர் அரசியலில் அவருக்கு எதிர்காலமே இல்லையா அப்படின்னு நம்ம சொல்ல முடியாது. அவருக்கு வயசு ஐம்பத்தி ஒன்று தான் ஆகுது. அதனால ஒன்றும் இது இல்லை. பதினைந்துலேருந்து இருபது சதவீத ஓட்டை வாங்கிட்டாருன்னா கூட போதும். அடுத்த ஐந்து வருடங்களுக்கு அவர் அரசியலை தாக்கு பிடிச்சி இருக்கணும், இருந்தால் போதும். அதுக்கப்புறம் ரெண்டாயிரத்தி முப்பத்தி ஒன்றில் மிக பலமான ஒரு கூட்டணி அமைச்சு அவர் வந்து தேர்தலை சந்திக்கலாம். ஆனால் அவர் வந்து அஞ்சு ஐந்து ஆண்டுகள் இந்த இப்போ திமுக ஆட்சிக்கு வந்தாவோ அதிமுக ஆட்சிக்கு வந்தாவோ அவர்கள் தரப்போகிற நெருக்கடியை சமாளிச்சுக்கிட்டு அவர் அவர் கட்சியை வந்து ஐந்து வருஷம் நடத்திக்கிட்டு வந்தால் அவரோட வாய்ப்பு பிரகாசமாக இருக்கும். தனித்து நின்று களம் கண்டு என்டிஆர் மாதிரி நூற்றி முப்பது தொகுதிக்கு மேலே ஜெயிச்சு ஆட்சி பிடிக்கிறாருங்கிறதையும் பார்க்கலாம். நான்காவதா நாம் தமிழர். எண்ணிக்கை அடிப்படையில் இவங்க மூணாவதாக தான் சொல்லியிருக்கணும், நீ எப்படி நாலாவதாக சொல்கிறேன்னு சொல்லலாம். அது நான் மற்றதெல்லாம் கூட்டணி அமைக்க அமைப்பாங்கங்கிறதுனால அது கூட்டணின்னு முதல்ல வந்துட்டு கடைசியாக தனித்து போட்டி நாம் தமிழர் தனியாக தான் நிற்க போகுது என்பது நமக்கு எல்லாருக்குமே தெரியும். இரநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியில் அவங்க வேட்பாளர் நிறுத்தியிருக்காங்க. இப்போ எப்போ விஜய் கட்சி ஆரம்பித்தாரோ அப்போவே வந்து இரண்டு விதமான பேச்சுகள் வர ஆரம்பிச்சிருச்சு. நாம் தமிழரோட ஓட்டுகள் முழுக்க முழுக்க குறைய போகுது, அவங்க வாங்கின எட்டு சதவீதத்தை வாங்க மாட்டாங்க, அது வந்து நாலு சதவீதமாவோ ரெண்டு சதவீதமாவோ குறைஞ்சி போயிடும் அப்படின்னு ஒரு சாரர் பேசிகிட்டு இருக்காங்க. இன்னொரு அவங்க நாம் தமிழர் சப்போர்ட் பண்ணி பேசுகிற மக்கள் வந்து அவர் வந்து தனித்து போட்டிங்கிறதுல உறுதியாக இருக்காரு. யார் எந்த சமரசமும் பண்ணிக்கல. விஜய் வந்தார், வந்த உடனே வந்து அவர் சமசர சமரசம் பண்ணிட்டு எல்லாரு கூடயும் கூட்டணி வைப்பேன்னு சொன்னார். பிஜேபி திட்டினாரு, இப்போ சரியாக திட்ட மாட்டேங்கிறாரு. ஆனால் Seeman அப்படி கிடையாது. நாலு பேர்த்தையும் காங்கிரஸ், பிஜேபி, திமுக, திமுக எல்லாத்தையும் சமமாக இடத்துல வச்சுட்டு தொடர்ந்து விமர்சிக்கிறாரு. தனிச்சே நிற்கிறாரு. பிஜேபி முயற்சி பண்ணி, ஏடிஎம்கே முயற்சி பண்ணி யாரு கூடயும் கூட்டணி போகாமல் தனிச்சு நிற்கிறாரு. அதனால எட்டு பர்சன்ட்ங்கிறது உறுதியாக டபுளாக மாறும், குறைஞ்சபட்சம் பத்து பர்சன்ட்டுக்கு மேலே போகும் அப்படின்னு சொல்லக்கூடிய ஆட்களும் இருக்கிறாங்க. ஸோ இந்த தவெக என்ன வாக்குகள் வாங்க போகுது அப்படிங்கிறதும், நாம் தமிழர்கள் தன்னோட வாக்கை தக்க வச்சுக்குவாங்களா அல்லது அதிகப்படுத்துவாங்களா அப்படிங்கிறதும் உறுதியாக எலெக்ஷன் ரிசல்ட் வந்ததுக்கப்புறம் தான் நம்ம தெரிஞ்சுக்க முடியும். நான் நாம் தமிழருக்கு ஆட்சி அமைக்க வாய்ப்பு இருக்கான்னு சொன்ன கேட்டால் அது ரொம்ப கடினம் அப்படிங்கிறது தான் பதிலாக இருக்கும். சரி, ஓகே, நான்கு விதமான கூட்டணி வாய்ப்புகளையும் பார்த்துட்டோம். இதில் பார்த்தீங்கன்னா இப்போ வந்து தவெக நாம் தமிழர், நான் தவெக வாக்குகள் நாம் தமிழருக்கு போகுதா, நாம் தமிழர் அப்படியே நிற்கிதா, என்ன பேச்சு இருந்தாலும் தவெக நாம் தமிழர் சுயேச்சை நோட்டா இது எல்லாம் சேர்ந்து இருபது சதவீத வாக்குகளை வாங்கிடுவாங்க. மீதி எண்பது சதவீத வாக்குகளில் நாற்பது சதவீதம் நாற்பத்தி ஒரு சதவீதம் யார் எடுத்தாலும் அவர்கள் வெற்றி பெற்று வருவாங்க. எந்த கூட்டணி அப்படி வெற்றி பெற போகுது அப்படிங்கிறதும், இல்லை இந்த தேர்தல் முடிவில் ஏதாவது ஆச்சரியங்கள் காத்திருக்காங்கிறதையும் நம்ம பொறுத்திருந்து பார்க்கலாம். வர இருக்கிற ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தல் தொடர்பான அரசியல் சம்பந்தமான அனைத்து செய்திகளையும் பேட்டிகளையும் பார்ப்பதற்கு நான் voter I D Tamil Nadu YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.